KARUR தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் கார்த்திகை மாத சங்கடகர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மூலவர் கணபதிக்கும் உற்சவர் கணபதிக்கும் சிறப்பு பொருட்களால் அபிஷேகம். மூலவர் கணபதிக்கு தங்க கவசம் சாற்றப்பட்டது. KARUR தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் மூலவர் கணபதிக்கு சங்கடகர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு மூலவர் கணபதிக்கும் உற்சவர் கணபதிக்கும் எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் கணபதிக்கும் உற்சவர் கணபதிக்கும் பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு சுவாமிக்கு ஆலயத்தின் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க சுவாமிக்கு பஞ்ச கற்பூர ஆரதியுடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. KARUR தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற கார்த்திகை மாத சங்கடகர சதுர்த்தி விழாவை காண KARUR மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய சிவாச்சாரியார் வசந்த் அவர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தார்.
கணபதயே நம, நாரகாரை நம, விக்னராதாரை நம, தூமகேதவே நம, கணாரக்ஷாரை நம, பாலச்சந்திராய நம, இளம்பாரை நம, ஸ்கந்த.